பெருமாள் கோயில் போய் கொண்டிருக்கிறோம். ஸ்ரீ வெங்கடேசா அச்சா.
தம்பி, காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நான்.
இந்த வனப்பகுதி காட்டு யானைகள், காட்டெருமைகள், மான் இனங்கள், சிறுத்தைகள் உள்ளிட்ட வன உயிரினங்கள் வாழும் பகுதி. வாகனங்களை மெதுவாகவும் கவனமாகவும் ஓட்டி செல்லுங்கள். நோட் பண்ணிக்கோங்க மக்கா. இது ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு ஃபேமிலி டைம் ஸ்பெண்ட் பண்ணுற ஒரு பிளேஸுங்க. ஏத்தி இதே செக் போஸ்டா? தமிழ்நாடு வனத்துறை கோவை வனக்கோட்டம் பெருநாயக்கன்பாளையம் வனச்சரகம் யானை உள்ளிட்ட வனவிலங்குகள் நடமாட்டம் உள்ள பகுதி என்பதால் சாலையில் வாகனங்களை மெதுவாகவும்
மெதுவாக இயக்கிச் செல்லுங்கள் என்பது என்னோட கோரிக்கை. ஸோ சேஃபாக ரைட் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். கோயம்புத்தூர்லேருந்து பார்க்குறவங்களுக்கு இந்த கோயில் எங்கே இருக்குது எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ வெளியூர்லேருந்து பார்க்குறவங்களுக்காக இந்த இன்ஃபர்மேஷன்லாம் நான் போட்டிருக்கேன். அதே மாதிரி ரிசர்வ் ஃபாரஸ்ட்னால் மார்னிங் 6 மணிலேருந்து ஈவினிங் 7 மணி வரைக்கும் தான் ஓப்பனாக இருக்கும். ஸோ இதையும் நோட் பண்ணிக்கோங்க மக்கா. அது இல்லாமல் வெளியூர்லேருந்து வரவங்களுக்குலாம் கூகுள் மேப்பில் பாலமலைன்னு லொக்கேஷன் போட்டிங்கன்னா எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்துட்டுரும். இதுதாங்க நான் சொன்ன பெருமாள் கோயில். ஸோ உங்களுக்கு ஃப்ரீ டைமில் ஏதோ ஒரு மலை கோயிலுக்கு போகணுன்னு ஆசைப்பட்டிங்கன்னா இது ஒரு பெஸ்ட் ஐடியாங்க. அது இந்த கிளைமேட்டில் வேறு லெவலாக இருக்கும். ஸோ இது இல்லாமல் இங்கே இன்னொரு கோயில் இருக்குது. அதுக்கு பேர் மேல்முடின்னு சொல்லுவாங்க. வருஷத்துக்கு ஒரு டைம் மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. ஸோ அது ஒரு ட்ரெக் பண்ணி போகிற மாதிரி இருக்கும், வேறு லெவலாக இருக்கும். ஸோ அதுக்கு நான் ஒரு தனி வீடியோ போடுறேன். கரெக்டாக இந்த கோயிலை சுற்றி பார்த்துட்டு அப்படியே இயற்கை காட்சியெலாம் உட்காந்து நீங்கள் ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நான் சொன்ன மேல்முடிங்கிற ஒரு கோயில் அந்த மலைக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. அது இந்த கிளைமேட்டில் அலோவ் பண்ணாங்கன்னா வேறு லெவலாக இருக்கும். ஸோ நம்ம வந்த வேலையை பார்ப்போம். கோயில் அப்படியே சும்மா சுற்றி பார்த்துட்டு நம்ம அடுத்த வேலை சாப்பிட்றதாங்க. நீங்கள் எப்போ போனாலும் நீங்கள் வேணுங்கிற அளவுக்கு சாப்பாடு போடுவாங்க. ஸோ நீங்கள் கூச்சப்படாமல் வாங்கி சாப்பிடுங்க, வேஸ்ட்டு மட்டும் பண்ணாதீங்க. இங்கே சாப்பாடு பரிமாறக்கு ஆட்கள் கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது. ஸோ உங்களால் முடிஞ்சால் நீங்கள் சாப்பிட்டக்கப்புறம் மற்றவங்களுக்கு சாப்பாடு பரிமாறுங்க, கொஞ்சம் ஒரு சின்ன ஹெல்ப்பாக இருக்கும்.
இந்த பாலமலைக்கு நான் ஏற்கனவே ஒரு டைம் வந்திருக்கேங்க. அப்போது ஒரு 10 பேர் வந்திருந்தோம். இப்போ நாங்கள் ஒரு 3 பேர் தான் வந்திருக்கோம். ஏன்னா இது வீக் டேஸ், எல்லோரும் ஒர்க் போயிட்டாங்க. அது இல்லாமல் இவனுங்க 2 பேரும் ஒர்க்கில் தான் இருக்காங்க இன்னும். நான் மட்டும்தான் வீக் ஆஃப், எனக்கு லீவு. இருந்தாலும் இந்த கிளைமேட்டு எங்கேயாவது போகணுன்னு சொல்லி இவங்களை அப்படியே கூட்டிகிட்டு இந்த பாலமலைக்கு வந்துட்டேங்க. இந்த பிளேஸ்க்கு பிளான் பண்ணும்போது இந்த வீடியோவை ஒரு விலாகாக எடுத்து யூடியூப் சேனலில் போஸ்ட் பண்ணலாங்கிற ஐடியாவே எனக்கு இல்லை. அங்கே போனக்கப்புறம் இதை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி என் ஃபோன்லேயே ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்காக எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணுறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன மக்கா, நம்ம எப்பயும் சொல்கிற மாதிரி நீங்கள் எங்கே போனாலும் ஹெல்மெட் போட்டு சேஃபாக ரைட் பண்ணுங்கள். ஆனால் இவ்வளோ சொல்கிறேன், போன வீக் நான் நீலகிரிஸ் போகும்போது ஹெல்மெட் போடாமல் ஃபைன் கட்டி தாங்க வந்தேன். ஸோ அந்த தப்பை நீங்களும் பண்ணாதீங்க.
கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
இந்த கிளைமேட்டுக்கும் இந்த பிளேஸை என்னோடய ஸ்டைலில் சொல்கிறத விட ட்ரெண்டில் வர அவர் சொல்லுவார் பாருங்கள்.
ஏங்க நம்ம ஊரு வாங்க, சொர்க்க பூமி ஏங்க.
ஆனால் இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாமே ரொம்ப ஈஸியாகவே டிப்ரெஷனுக்குள்ளே போயிடுறாங்க. ஏன்னா அது அவங்கள சொல்லி குத்தம் இல்லை, இப்போ இருக்க சொசைட்டி லெவல் அப்படிங்க. ஸோ இதிலிருந்து வெளியே வரவும் இதை மறக்கவும் ஒரு பெட்டரான பெஸ்ட் ஐடியானா ட்ராவல் தான். ஸோ உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும் போதெல்லாம் ட்ராவல் பண்ணுங்கள், அதோட மெமரிஸை மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள். இதெல்லாம் யாராவது பக்கத்தில் உட்காந்து கேட்பாங்களான்னு நினச்சா ஒரு ஷார்ட் வீடியோவை எடுத்து உங்கள் சோசியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இதனால் நீங்கள் ஃபேமஸ் ஆகணும், அது மூலயமா சம்பாதிக்கணுக்காகலாம் நான் சொல்லலை. இது நீங்கள் டவுனாக இருக்கும்போது இந்த வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கும்போது உங்கள் ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். ஸோ இதை நான் என் லைஃப்பில் ஃபாலோ பண்ணுறேன், உங்களுக்கு பிடிச்சா ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்க, வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. நீங்கள் பீஸ்ஃபுல்லாக ஏதோ ஒரு பிளேஸை க்ரௌட் இல்லாமல் என்ஜாய் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இது ஒரு பெட்டர் ஐடியானே சொல்லுவேன். ஸோ பாலமலைக்கு வாங்க, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக சேஃபாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் மக்கா, இந்த ஹில் ஸ்டேஷன் ரிசர்வ் ஃபாரஸ்ட்னால் 7 o'clock close பண்ணிடுவாங்கன்னு நான் முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். நீங்கள் 7 o'clock வரைக்கும் வெயிட் பண்ணாமல் நேரத்திலே கிளம்புற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா இது சின்ன ஹில் ஸ்டேஷனால் பெண்டெல்லாம் ரொம்ப நெருக்கமாகவே இருக்குது. ஸோ இருட்டாக இருக்கும்போது நீங்கள் ட்ரைவ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாகவே இருக்கும். ஸோ வெளிச்சமாக இருக்கும்போதே நீங்கள் கிளம்பியிருக்கிறது நல்லது. ஸோ பார்த்து கேர்ஃபுல்லாக சேஃபாக ரைட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம லைஃப் எக்ஸ்ப்ளோர் வாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு இனி நான் சொல்ல போகிறது கிடையாதுங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்சா மட்டும் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு தோணுச்சுன்னா நம்ம லைஃப் எக்ஸ்ப்ளோர் வாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாமே உங்கள் இஷ்டம். நான் இந்த வீடியோவை முடிக்கிறேன். டாட்டா, பாய் பாய்.